பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இப்போ நம்ம pandiyan பாண்டியனோட குடும்பம் எல்லாமே ஜெயிலிருந்து வெளியில் வந்துட்டாங்க இல்லையா? ஆனாலும் கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். எத்தனை நாள் இந்த கேஸ் போகும் அப்படிங்கிறது தெரியல. இப்போ எல்லா பிரச்சனையும் இப்பொழுதைக்கு ஓரளவுக்கு சால்வ் ஆயிடுச்சு இல்லையா? எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பும் பொழுது நம்ம pandiyan நேராக போயிட்டு முத்துவேலை கையை பிடிக்கிறாப்புல. எல்லாருமே அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்துவேலுக்கு நம்ம pandiyan கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்கிறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் பெருசாக எதுவும் நடக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இங்கே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே முத்துவேல், சக்திவேலு, அப்புறம் குமாரவேலு, பழனிவேலு எல்லாமே காரில் வந்து இறங்குறாங்க. பின்னாடியே வந்து நம்ம pandiyan குடும்பமும் ஒரு 2 காரில் வந்து இறங்குது. அவங்க இறங்குன உடனே இந்த பக்கம் raajiயோட அம்மா, சித்தி இவங்கெல்லாம் ஆரத்தி எல்லாம் ரெடியாக வச்சுருப்பாங்களாட்டுக்கு. ஆரத்தி எடுத்து எல்லாருக்குமே பொட்டு வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை பேச வேணாம், எல்லாம் வீட்டுக்கு போங்க, எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி pandiyan குடும்பமும் வீட்டுக்கு வந்துடுது. வீட்டுக்கு வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை இப்படி நடந்து முடிஞ்சிடுச்சு இல்லையா, அது ஏன் நினச்சி எல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் gomathi எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கு. நம்ம பாண்டியனும் இது ஏதோ சொல்லி பார்க்குறாப்புல. ஆனால் கோமதியால் வந்து மறக்கவே முடியலை. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம saravanan pandiyan கிட்ட போய் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, இதுக்கப்புறம் அந்த thangamayil இந்த வீட்டு வாசலை கூட மிதிக்கவே கூடாது, நான் உறுதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது gomathi, ஓ இதுக்கப்புறம் அவன் இந்த வீட்டு வாசலுக்கு வேறையா வருவாளா, நான் கூட அவன் மேலே கொஞ்சம் இறக்கப்பட்டேன், என்ன இவ்வளோ நல்லவளாக இருந்துக்கிட்டு இப்படி பொய் சொல்லிட்டாளே அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எப்போ நம்ம குடும்பத்தையே கொண்டு போய் ஜெயிலில் உட்கார வச்சாலோ அப்போவே துளி அளவு கூட மனசில் இல்லை, அவள் இதுக்கப்புறம் இங்கே வரவே கூடாது அப்படின்னு ஒரே போடா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.